ගම ඇතුලේ කුඩු ගෙදරක් කියලා නින්දාවට භාජනය වෙනවා.
கிராமத்திற்குள் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையான குடும்பம் என்று முழு கிராமமே அவற்றை ஓரம் காட்டுவார்கள்.
පොදු ජනතාවට
ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்காக பார்க்குறதுக்காக வந்து இவ்வளோ மக்கள் வந்திருக்கணும்னு பாருங்க. அது ஒரு ஒரு பாருங்க, இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக் காலேஜ் தான் நடக்குது. டெக்னிக் காலேஜ் தான் நடக்குது, யாழ்ப்பாணம் டெக்னிக் காலேஜ். சொன்னால் பாருங்க, மக்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கணும். மக்கள் வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, அந்த இடத்துல தான் வந்து கொண்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியை பார்க்குறதுக்காக வந்த மக்களுக்கு வந்து சிற்றுண்டிகள் வழங்கி கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, பேக்கில் அப்படியே வழங்கி ஆ
රටම එකට ජාතික මෙහෙයුමේ උතුරු පළාත් වැඩසටහන තව සුළු මොහොතකින් ජනාධිපතිතුමා ප්‍රමුඛ සමාජයේ අමුත්තන්ගේ ප්‍රධානත්වයෙන් දායක කිරීමට අප කටයුතු සූදානම් කර තිබෙනවා. මේ වන විට වැඩම වදාළ අධිපති මහා සංඝරත්නය, පූජක ප්‍රසාදතුමන්ලා, වරක් ප්‍රමුඛ සියලු දෙනා සභාවේ අමුත්තන් සමග එක්ව අප
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியை பார்க்குறதுக்கு வந்தவைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்.
போதைப்பொருளை ஒழிப்பதற்காக பாரிய தேவையை பூர்த்தி செய்யும் இந்த திட்டத்தை இலங்கையை
ஜனநாயக சுதந்திரத்தின் கௌரவ ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அவர்கள் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ஆரம்பித்து வைத்தார். இந்த திட்டத்தின் மூலமாக பாரியளவிலான போதைப் பொருட்கள் இந்த சமூகத்திலிருந்து இல்லாதிருப்பதற்கான முழு முயற்சியை இலங்கை போலீசார் மற்றும் முப்படையினரும் இரவு பகல் பாராது தங்களுடைய பணியை அர்ப்பணிப்புடன் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி இன்னும் வானத்தால் இறங்கல, மக்கள் வேற வேறத பாருங்க.
அவர்கள் இந்த நிகழ்வில் இணைந்து கொள்கின்றார். எனவே ஜனநாயக சுதந்திர நேரத்தில் கௌரவ ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அவர்கள் உங்கள் முன்பாக இந்த நேரத்தில் இந்த நிகழ்வில் இணைந்து கொள்கின்றார்.
பாருங்க.
ஆட்டா விசில.
ආරක්ෂක ආරක්ෂක ලේකම් තැන්පත් ආරක්ෂක ලේකම්තුමා වන vice admiral vice marshal air vice marshal Sampath Weerakoon මැතිතුමා අප ගෞරවයෙන් ආරාධනය කරනවා. ඒ වගේම අප ඉතාමත් ගෞරවයෙන් ආරාධනය කර සිටිනවා පොලිස්පති නීතිඥ ප්‍රියන්ත වීරසූරිය මැතිතුමාට. ඒ වගේම එතුමාට එතුමා කැඳවගෙන පැමිණෙනවා මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා, මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශ මහජන ආරක්ෂක හා පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ ලේකම් විශ්‍රාමික ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති රවි සෙනවිරත්න මැතිතුමා. ඒ වගේම අපි මේ අවස්ථාවේදී තම ගෞරවයෙන් ආරාධනය කරනවා යාපනය දිස්ත්‍රික් ලේකම් වරදලිංගම් ප්‍රදීප මැතිතුමාට. ඒ වගේම උතුරු පළාත් යුද්ධ හමුදා ආඥාපති මේජර් ජෙනරාල් රසික කුමාර මැතිතුමා, ශ්‍රී ලංකා නාවික හමුදාව නියෝජනය කරමින් රියර් ඇඩ්මිරල් බුද්ධික
நிகழ்வுக்காக வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சர்வ மத தலைவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே போல இந்த தேசிய நிகழ்ச்சி திட்டத்தினை தேசிய ரீதியிலே அங்குரார்ப்பணம் செய்து அதன் தொடர்ச்சியாக மாவட்ட ரீதியாக இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த முழு நாடுமே ஒன்றாக என்று சொல்லுகின்ற தொனிப்பொருளிலே இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுடைய அதிமேதகு ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அவர்களை இந்த நிகழ்வுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மக்கள் சார்பிலே அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன்.
முழு நாடுமே ஒன்றாக அகன்றுவிடு என்கின்ற துணைப்பொருளின் கீழ் இன்று கூடப்பட்டிருக்கின்ற யாழ் மாவட்டத்துடைய போதைப் பொருள் ஒழிப்புக்கான மகாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகல மதங்களை சார்ந்த பிரதமர்மார்களே, அதே போன்று எங்களுடைய ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களே, மாகாண சபை உறுப்பினர்களே, அதே போன்று இராணுவ அதிகாரிகளே, முப்படைகளையும் சேர்ந்த அதிகாரிகளே, போலீஸ் அதிபர்கள் வந்திருக்கிறார்கள்.
எல்இடியில் எடுக்க
அதே போன்று இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர்களே, எங்களுடைய ஆளுநர் அவர்களே.
ජනාධිපතිතුමා ප්‍රමුඛ සභාවේ අමුත්තන්ගේ සුරතෙන් මේ යාන්ත්‍රණය සාර්ථකව ක්‍රියාත්මක කරන ලද පොලිස් නිලධාරීන්, යුද හමුදා නිලධාරීන්, නාවික නිලධාරීන් සඳහා තිළිණ ප්‍රදානය කිරීමයි මේ ආරම්භ කරන්නේ. මේ උතුරු පළාතේ සාර්ථක වැටලීම සඳහා අප මේ මොහොතේදී ගරු ජනාධිපතිතුමාගේ සුරතෙන් තිළිණ ප්‍රදානය කරනු ලබනවා. විශේෂ කාර්යාංශයේ නිලධාරීන්ට ලත් තොරතුරු වලට අනුව සිදු කරන ලද වැටලීමකින් කේවල ගංජා කිලෝ තුන්සිය විසි දෙකක්, ග්‍රෑම් අටසිය හැටක්, ඒ වගේම මේ සාර්ථක වැටලීම සහ අධිකරණ ක්‍රියාවලිය සාර්ථක කිරීම වෙනුවෙන් නිලධාරීන් නව දෙනෙකු සඳහා රුපියල් වෙන් කර තිබෙනවා. ඒ මුදල දැන් කණ්ඩායම් නායක ප්‍රධාන පොලිස් පරීක්ෂක පී අමරසිංහ මහතා විසින් ලබා ගන්නු ලැබුවා. ඉන් අනතුරුව කිලිනොච්චිය පොලිස්
நாங்கள் அனைவரும் இணைந்த ஒரு முறையை ஏற்றுக்கொள்வோம். உங்களுடைய கரங்களை கொள்வோம் என்று பணிவோம். இறுதி உரை. இலங்கையானது நீங்களும் நானும் அன்பு காட்டும் எமது மதிப்புக்குரிய தாய்க்குரிய நாடாகும். விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது தேசத்தின் வளமான எதிர்காலத்திற்கு இடையூறு விளைவிக்கும் தேசிய அனர்த்தம் ஒன்று தற்போது உருவாகியுள்ளது. அதிலிருந்து எமது சமூகத்தை முற்றுமுழுதாக விடுவித்தலானது தற்போது நாம் ஏற்றுக்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாகும். இந்த சவாலை வெற்றி கொள்வது சமூகம் என்ற வகையில் தவிர்க்க
අවශ්‍ය වෙනම කරුණු.
எமது நாட்டிலே ஒரு இந்த நாட்டை சிறப்பான ஒரு நாடாக அமைக்கும் அந்த தேவை எமக்கு இருக்கின்றது.
ඒත් අද මේ සියලු අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු එක් අභියෝගයක් හමුවේ යථාර්ථයක් බවට පත්වීමේ අනතුරකට අපි මුහුණ දී තිබෙනවා.
என்றாலும் ஒரு ஒரு விடயம் தொடர்பிலே நாம் அனைவருமே இந்த விடயம் சிறப்பான நாட்டை அமைக்கும் விடயம் ஒரு சவாலாக இன்று காணப்படுகின்றது.
ඒ අනතුර තමයි මේ විෂ මත්ද්‍රව්‍ය අනතුර.
அந்த அச்சுறுத்தல் தான் இந்த விசைப்போதை அச்சுறுத்தல்.
කිසිදු තැනක්,
எந்த ஒரு இடத்தையும், எந்த ஒரு பிரஜையையும்,
කිසිදු පුරවැසියෙක්, කිසිදු නගරයක්, ගමක් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
எந்த ஒரு நகரத்தையும் கிராமம் என்ற அடிப்படையில் இல்லாமல் இந்த அச்சுறுத்தல் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது.
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුයි.
இந்த அச்சுறுத்தலை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும்.
ඇයි?
ஏன்?
ඔබ දන්නවා අපේ රටේ අම්මලා තාත්තලා තමන්ගේ දරුවෝ පිළිබඳ විශාල අපේක්ෂාවකින් යුතුව
உங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே அனைத்து பெற்றோர்களும் தமது பிள்ளைகள் தொடர்பாக பெரியதொரு எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள்.
හදනවා වඩනවා. විශාල බලාපොරොත්තු යුතුව තමන්ගේ දරුවන් උගන්වනවා, අපේක්ෂාවන් සහිත ඉදිරියට ගේනවා.
விசேடமான ஒரு எதிர்பார்ப்புடன் நாம் அனைவரும் இருக்கின்றோம்.
ඒත් දෙමව්පියන්ගේ සියලු බලාපොරොත්තු මේ විෂ මත්ද්‍රව්‍යයට ගොදුරු වුණු දරුවාගේ ව්‍යසනය විසින් අඩපණ කර තිබෙනවා.
அந்த எதிர்பார்ப்புள்ள பெற்றோர்களின் அந்த எதிர்பார்ப்புகள் இந்த விசைப்போதுக்கு அடிமையான பிள்ளைகள் காரணமாக அதை மங்கி போயிருக்கின்றது.
ඒකට දුප්පත් පවුලක්ද, පොහොසත් පවුලක්ද, දෙමළ සිංහල මුස්ලිම් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
இந்த அச்சுறுத்தல் பணக்கார குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் என்று எந்த ஒரு வேறுபாடுமின்றி இந்த அச்சுறுத்தலுக்கு அனைவரும் இரையாக இருக்கின்றார்கள்.
මෙම කරමින්
கைதானவர்களும் இந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ඉතාමත් කාර්යක්ෂම සේවයක් අපේ පොලිසිය කරන ගමන් කීප දෙනෙක් මේ ව්‍යාපාරයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
மிகவும் ஒரு சிறப்பான சேவை போலீஸ் துறை நடாத்தும். அதை
රටේ ජනතාව ගොඩනගලා තිබෙනවා.
மீண்டும் ஒரு தடவை இந்த நாட்டிலே அந்த போதை வஸ்துக்கு இரையான அல்லது போதை வஸ்துடன் தொடர்பு இல்லாத ஒரு அரசாங்கத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்றோம். அதை தொடர்ந்தும் நாங்கள் நடாத்தி செல்கிறோம்.
සමහර වෙලාවට මැඩ මේ මැඩ පවත්වන්න තියෙන ආයතනවල
சில நேரம் இதை தடுக்க இருக்கும் சில நிறுவனங்களில் கூட
ප්‍රධානී මේ අයත් එක්ක එකට ගනුදෙනු කරපු බව එළිදරව් වෙලා තිබෙනවා.
பிரதான நபர்கள் கூட இந்த போதை வஸ்துடன் தொடர்பு இருக்கின்றது எங்களுக்கு தெரியும்.
අත්අඩංගුවට ගන්න කෙනා
கைது செய்ய நாங்கள் செய்திருக்கின்றோம்.
නිදහස් කරන තැනට සාක්ෂි ගොනු කරලා තිබෙනවා.
அவற்றை சாட்சிகளுடன் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
නීතිය ඉටු කරන්න තිබෙන ආයතන
சட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கும் நிறுவனங்கள்
ඒ ඉහළම පුටු මෙහි ආධිපත්‍යයට යටත් කරගෙන තිබෙනවා. තිබුණු ඉතිහාසයක් තිබෙනවා.
அதில் மேல்மட்டத்தில் நபர்களை கூட இந்த வியாபாரத்துடன் தொடர்புபடுத்தி இருக்கின்றார்கள். அந்த வியாபாரிகள் இன்று முற்று முழுதாக மாறி இருக்கின்றது.
තිබෙනවා. මේ අත්අඩංගුවට ගැනීම සඳහා තිබෙන යාන්ත්‍රණය පිරිසුදු වී තිබෙනවා.
இந்த பாது கைது செய்ய இருக்கும் இந்த துறை இன்று சுத்தமாக இருக்கின்றது.
හැබැයි තාමත් තැනින් තැන අපිට සමහර ඒවා වාර්තා වෙනවා.
ஆனால் இன்றும் சில சில இடங்களிலே ஒரு சில சம்பவங்கள் நாங்கள் கேள்விப்படுகின்றோம்.
මා ඒ සියලු නිලධාරීන් ඉල්ලන්නේ කරුණා කරලා ගනුදෙනුව අත්හරින්න.
நான் அந்த அனைத்து அதிகாரிகளிடமும் கேட்டு நிற்பது, அந்த தொடர்புகளை இன்றே நாங்கள் நீங்கள் விலக்கி விடுங்கள், நிறுத்திவிடுங்கள்.
තෝරගන්න පාරවල් දෙකයි තියෙන්නේ.
எங்களுக்கு தேர்ந்தெடுப்பதற்கு இரண்டு பாதைகள் தான் இருக்கின்றன.
එක්ක ගනුදෙනු ගනුදෙනුව අත්හරින්න,
ஒன்று, அந்த தொடர்பை நீக்குங்கள்,
එක්ක රාජකාරියෙන් ඉවත් වෙන්න.
அல்லது அந்த துறையிலிருந்து நீங்கள் நீக்குங்கள்.
කුඩු ව්‍යාපාරිකයන් පාතාලයන් සමග ගනුදෙනු කරමින් රාජකාරිය කරන්න කිසිසේත්ම ඉඩක් නොදෙන බව සහතික කරනවා.
அந்த அந்த போதை வசு தொடர்புடன் இருப்பவர்கள் எமது அரசு அதிகாரிகளில் உள்ள தொடர்புகளை நாங்கள் முற்றாக நீக்குவோம்.
මා දන්නවා මේ පොලිසිය ආරක්ෂක හමුදා මේ සඳහා විශාල වෙහෙසක් දරන නිලධාරීන් ඉන්නවා.
எங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு துறையிலே போலீசார் எவ்வளவோ கஷ்டப்படும் தலைவர்கள் காணப்படுகின்றார்கள்.
ඒ නිලධාරීන්ටත් කරන නිගරුවක් තමයි අර මත්ද්‍රව්‍ය ජාලයත් එක්ක සම්බන්ධ වෙලා ඉන්න නිලධාරීන්.
அந்த அதிகாரிகள், சிறப்பாக செயல்படும் அதிகாரிகளுக்கும் ஏளனப்படுத்தும் சபம் சம்பவம் தான் போதை வஸ்து விற்பனையாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் அந்த ஒரு சில அதிகாரிகள்.
ඒ නිසා කිසිදු පසුබෑමකින් තොරව අපි මේ මත්ද්‍රව්‍ය වැටලීම සඳහා තිබෙන රාජ්‍ය යාන්ත්‍රණ ශක්තිමත් කිරීම සහ පිරිසිදු කළ යුතු මේ අභියෝගයට අපි මුහුණ දෙන්න.
ஆகவே எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் இந்த போதை வஸ்து ஒழிப்பு திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதை முற்றுமுழுதாக நாங்கள் தடுப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
කාලයක් අපිට කිව්වා පොලිසිය මහත්තයාට ඔත්තුව දෙන්න බයයි.
ඔත්තුව දුන්නට පස්සේ කුඩු ව්‍යාපාරිකයා අතට දුන්නේ කවුද කියලා යනවා.
ஒரு காலத்திலே ஒரு கருத்திருந்தல் சமூகத்திலே ஏதாவது போதை வஸ்து தொடர்பான தகவலை போலீசாரிடம் சொன்னால் அந்த தகவல் போதை வஸ்து வியாபாரியின் காதிலே அவற்றை கேட்கப்படும் என்று அந்த எதிர்பார்ப்புகள் முற்றாகவே சரிவடையும்.
ගම ඇතුලේ කුඩු ගෙදරක් කියලා නින්දාවට භාජනය වෙනවා.
கிராமத்திற்குள் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையான குடும்பம் என்று முழு கிராமமே அவற்றை ஓரம் காட்டுவார்கள்.
පොදු ජනතාවට මුහුණ දෙන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙනවා.
மக்களுக்கு முகம் கொடுக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும்.
මුළු ගොදුරම මුළු ගෙදරම මෙහි ගොදුරක් බවට පත් වෙනවා.
முழு வீடே அதன் இரையாக மாறும்.
නින්දාව අපහාස ලැබෙනවා.
மிகவும் ஏளனமான இதுகள், வெட்கமான சம்பவங்கள் இடம்பெறலாம்.
අපි දක්වන විශාල තරුණයන් ප්‍රමාණයක් මේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙන බව.
எமது நாட்டிலே இளைஞர்கள் கணிசமானவர்கள் இதை இந்த அச்சுறுத்தலுக்கு இரையாக இருக்கின்றார்கள்.
ඒ මේ රටේ අම්මා තාත්තගේ දරුවෝ
அது இந்த நாட்டு பெற்றோர்களுடைய பிள்ளைகள்.
හැම අම්මා තාත්තා වගේ මේ දරුවට අපේ අම්මලා තාත්තලා ආදරය කරා.
எல்லா பெற்றோர்களையும் போன்று அந்த பிள்ளைக்கு அந்த பெற்றோர்களும் அன்பாக இருந்தார்கள்.
හැබැයි ඒ දරුවට අද අනාගතයක් නැති තත්ත්වයකට පත් වෙලා තිබෙනවා.
ஆனால் அந்த பிள்ளை இன்று சமூகமே ஓரம் கட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
ඒ නිසා රජයක් හැටියට තියෙන වගකීම මොකද්ද?
ஆகவே ஒரு அரசு என்ற அடிப்படையிலே அரசாங்கத்துக்கு இருக்கும் பொறுப்புகள் என்ன?
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුයි.
இந்த அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும்.
ඒ කිසිසේත්ම ආපසු හරවන ව්‍යායාමයක් නොවන බවට මා ඔබට සහතික කරනවා.
இந்த நடவடிக்கையை ஒருபோதும் பின்னால் கொண்டு போக மாட்டோம், இதை முன்னோக்கி கொண்டு செல்வோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகிறோம்.
මේ උතුරේ තරුණය කාලයක්
இந்த வடக்கில் இளைஞர்கள் ஒரு காலம்
යුද්ධයක පැටලිලා විනා විශාල විනාශයකට ගියා.
யுத்தத்தில் சிக்கி மிகவும் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்தார்கள்.
දෙමව්පියන් තමන්ගේ දරුවා ගැන සැකයෙන් බියෙන් ජීවත් වෙන්න පටන් ගත්තා.
பெற்றோர்கள் தமது பிள்ளைகள் தொடர்பாக மிகவும் வேதனையுடன் கவலையுடன் இருந்தார்கள்.
ඒ යුද්ධය අවසන් වෙලා කෙටි කාලයකදී නැවත මේ පළාත්
யுத்தம் முடிவடைந்து ஒரு குறுகிய காலத்திலே இந்த பகுதி
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර
படிப்படியாக
මේ මත්ද්‍රව්‍ය වල ගොදුරු බවට පත් වෙමින් තිබෙනවා.
இந்த போதை வஸ்து அச்சுறுத்தலுக்கு இரையாக இருக்கின்றார்கள் அந்த இளைஞர்கள்.
අපිට ගොඩක් අය හම්බුනාම කියන්නේ මොකද්ද?
எங்களுக்கு பெரும்பான்மையான மக்கள் கூறுவது என்ன? போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். போதை வஸ்து வியாபாரம் செய்தவரும் செய்பவரும் அந்த ஊராக்கள் தெரியும்.